இறைமகனே உன்னை வரவேற்க எந்தன் உள்ளத்தை குடிலாக்கினேன். இயேசுவே என்னில் பிறந்திடவா, இறையொளி என்னில் பொழிந்திடவா. இறைமகனே உன்னை வரவேற்க எந்தன் உள்ளத்தை குடிலாக்கினேன். இயேசுவே என்னில் பிறந்திடவா, இறையொளி என்னில் பொழிந்திடவா. அருளேவா ஒளியேவா எழிலேவா என் இயேசுவேவா. அருளேவா ஒளியேவா எழிலேவா என் இயேசுவேவா. இறைமகனே உன்னை வரவேற்க எந்தன் உள்ளத்தை குடிலாக்கினேன். உன்னருள் பார்வையிலே எங்கும் புனிதம் மலர்ந்து விடும். ஆ, உன்னருள் பார்வையிலே எங்கும் புனிதம் மலர்ந்து விடும். உன் எழில் மழலையிலே எங்கும் இனிமை நிறைந்து விடும். உன் எழில் மழலையிலே எங்கும் இனிமை நிறைந்து விடும். என் மீட்பரே என் இயேசுவே என் உள்ள குடிலில் பிறந்திடவா. என் மீட்பரே என் இயேசுவே என் உள்ள குடிலில் பிறந்திடவா. அருளேவா ஒளியேவா எழிலேவா என் இயேசுவேவா. அருளேவா ஒளியேவா எழிலேவா என் இயேசுவேவா. இறைமகனே உன்னை வரவேற்க எந்தன் உள்ளத்தை குடிலாக்கினேன். இயேசுவே என்னில் பிறந்திடவா, இறையொளி என்னில் பொழிந்திடவா.
டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, திருவருகை கால வார நாட்கள். முதல் வாசகம்.
நீதித்தலைவர்கள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 2 முதல் 7 மற்றும் 24 முதல் 25 முடிய. அந்நாள்களில் சோராவைச் சார்ந்தவரும் தான் குலத்தவருமான ஒருவர் இருந்தார். அவர் பெயர் மனோவாகு. அவர் மனைவி மலடியாயிருந்ததால் குழந்தை பெறவில்லை. ஆண்டவரின் தூதர் அப்பெண்ணுக்கு தோன்றி அவரிடம், நீ மலடியாயிருந்ததால் இதுவரை குழந்தை பெற்றெடுக்கவில்லை. ஆனால் இனி நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். இப்பொழுது கவனமாயிரு. திராட்சை ரசமோ மதுபானமோ அருந்தாதே. தீட்டான எதையும் உண்ணாதே. ஏனெனில் நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். சவரக்கத்தி அவன் தலைமீது படக்கூடாது. ஏனெனில் பையன் பிறப்பிலிருந்தே கடவுளுக்கு என நாசீராக இருப்பான். அவன் இஸ்ரேல் மக்களை பெலிஸ்தியரின் கையிலிருந்து விடுவிக்கத் தொடங்குவான் என்றார். அப்பெண் தம் கணவரிடம் வந்து கூறியது, கடவுளின் மனிதர் என்னிடம் வந்தார். அவரது தோற்றம் கடவுளின் தூதரின் தோற்றம் போல் பெரிதும் அச்சத்திற்கு உரியதாக இருந்தது. அவர் எங்கிருந்து வந்தவர் என்று நான் அவரை கேட்கவில்லை. அவரும் எனக்கு தம் பெயரை அறிவிக்கவில்லை. அவர் என்னிடம், இதோ நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய். ஆகவே நீ திராட்சை ரசமோ மதுபானமோ அருந்தாதே. தீட்டான எதையும் உண்ணாதே. ஏனெனில் பையன் பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை கடவுளுக்கு என நாசீராக இருப்பான் என்றார். அப்பெண் ஒரு மகனை பெற்றெடுத்து அவனுக்கு சிம்சோன் என பெயரிட்டார். பையன் வளர்ந்து பெரியவனானான். ஆண்டவர் அவனுக்கு ஆசி வழங்கினார். சோராவுக்கும் எசுத்தாவேலுக்கும் இடையே அவன் இருக்கும்போதுதான் ஆண்டவரின் ஆவி அவனை தூண்டத் தொடங்கியது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். திருமுழுக்கு யோவானின் பிறப்பு முன்னறிவிக்கப்படுகிறது. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, வசனங்கள் 5-25 வரை. யூதேயா நாட்டில் ஏரோது அரசனாக இருந்த காலத்தில் அபியா வகுப்பைச் சேர்ந்த செக்கரியா என்னும் பெயர் கொண்ட குரு ஒருவர் இருந்தார். அவர் மனைவி ஆரோனின் வழி வந்தவர். அவர் பெயர் எலிசபெத்து. அவர்கள் இருவரும் கடவுள் பார்வையில் நேர்மையானவர்களாய் விளங்கினார்கள். ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள். அவர்களுக்கு பிள்ளை இல்லை. ஏனெனில் எலிசபெத்து கருவுற இயலாதவராய் இருந்தார். மேலும் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாயும் இருந்தார்கள்.
தம்முடைய பிரிவின் முறை வந்தபோது செக்கரியா கடவுளின் திருமுன் குருத்துவ பணி ஆற்றி வந்தார். குருத்துவ பணி மரபுக்கு ஏற்ப ஆண்டவரின் திருக்கோவிலுக்கு சென்று தூபம் காட்டுவது யார் என்று அறிய சீட்டு குலுக்கி போட்டபோது அது செக்கரியா பெயருக்கு விழுந்தது. அவர் தூபம் காட்டுகிற வேளையில் மக்கள் கூட்டத்தினர் அனைவரும் வெளியே இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஆண்டவருடைய தூதர் ஒருவர் தூப பீடத்தின் வலப்பக்கத்தில் நின்றவாறு அவருக்கு தோன்றினார். அவரை கண்டு செக்கரியா அச்சமுற்று கலங்கினார். வானதூதர் அவரை நோக்கி, செக்கரியா, அஞ்சாதே, உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. உமது மனைவி எலிசபெத்து உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு யோவான் என பெயரிடுவீர். நீர் மகிழ்ந்து பேருவகை கொள்வீர். அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சி அடைவர். அவர் ஆண்டவர் பார்வையில் பெரியவராயிருப்பார். திராட்சை மதுவோ வேறு எந்த மதுவோ அருந்த மாட்டார். தாய் வயிற்றில் இருக்கும் போதே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுவார். அவர் இஸ்ரேல் மக்களுக்கு பலரை தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வரச் செய்வார். எலியாவின் உளம்பாங்கையும் வல்லமையையும் உடையவராய் அவருக்கு முன் செல்வார். தந்தையரும் மக்களும் உளம் ஒத்துப்போகச் செய்வார். நேர்மையாளவர்களின் மனநிலையை கீழ்ப்படியாதவர்கள் பெறச் செய்வார். இவ்வாறு ஆண்டவருக்கு ஏற்புடைய ஒரு மக்களினத்தை ஆயத்தம் செய்வார் என்றார். செக்கரியா வானதூதரிடம், இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவன், அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவராயிற்றே என்றார். அதற்கு வானதூதர் அவரிடம், நான் கபிரியேல், கடவுளின் திருமுன் நிற்பவன். உம்மோடு பேசவும் இந்த நற்செய்தியை உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன். இதோ பாரும், உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தைகளை நீர் நம்பவில்லை. ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்றவராய் இருப்பீர். உம்மால் பேசவே இயலாது என்றார். மக்கள் செக்கரியாவுக்காக காத்திருந்தார்கள். திருக்கோவிலில் அவர் காலம் தாழ்த்துவதை குறித்து அவர்கள் வியப்படைந்தார்கள். அவர் வெளியே வந்தபோது அவர்களிடம் பேச முடியாமல் இருந்தார். ஆதலால் அவர் திருக்கோவிலில் ஏதோ காட்சி கண்டிருக்க வேண்டும் என அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவர் அவர்களிடம் சைகைகள் வாயிலாக உரையாடி வந்தார். பேச்சற்றே இருந்தார். அவருடைய திருப்பணி காலம் முடிந்ததும் அவர் வீடு திரும்பினார். அதற்கு பின்பு அவர் மனைவி எலிசபெத்து கருவுற்று 5 மாதமளவும் பிறர் கண்ணில் படாதிருந்தார். மக்களுக்குள் எனக்கிருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவரின் மீது அருள் கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, சிம்சோனின் பிறப்பிற்கு என்று ஒரு நோக்கம் இருந்தது. பிலிஸ்தியர்களது கையிலிருந்து இஸ்ரேல் மக்களை விடுவிப்பதே அந்த நோக்கம். திருமுழுக்கு யோவானின் பிறப்பிற்கென்று ஒரு நோக்கம் இருந்தது. ஆண்டவருக்கு ஏற்புடைய ஒரு மக்களினத்தை ஆயத்தம் செய்வதே அந்த நோக்கம். பரிமாண கோட்பாடை உலகிற்கு தந்த சார்லஸ் டார்வினிடம் பரிமாண வளர்ச்சியின் அடுத்த கட்டம் என்ன என்கிற கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர் மனித உருவிலிருந்து மனித தன்மைக்கு, from human being to being human என்று பதில் கொடுத்தார். முழு மனிதத்தை நோக்கி மனித குலத்தை நகர்த்த இறைவன் மனிதர்களையே தனது கருவிகளாக பயன்படுத்துகின்றார். ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒரு உயர்வான நோக்கத்தை வைத்து அவர்களை இந்த பூமிக்கு அனுப்புகின்றார். எனவே ஒரு மனிதர் தன் வாழ்வின் நோக்கத்தை உணர்ந்து அதற்கு ஏற்ப தன்னை உயர்த்தி கொள்ளுகிற பொழுது அவர் உயர்வதோடு அவரை சுற்றியுள்ள சமூகமும் உயர ஆரம்பிக்கிறது. எனது வாழ்வின் நோக்கம் என்ன? என்னை சுற்றியுள்ள சமூகம் அடுத்த கட்டத்திற்கு நகர எனது பங்களிப்பு என்ன என்பது போன்ற கேள்விகளை ஒவ்வொரு மனிதருமே தன்னை பார்த்து கேட்க வேண்டியிருக்கின்றது. குழந்தைகள் தங்களது வாழ்க்கையினுடைய நோக்கங்களை கண்டுகொள்ள உதவுவதில் பெற்றோரின் பங்கு அளப்பரியது. சிம்சோன், திருமுழுக்கு யோவான் ஆகிய இருவரது பிறப்பின் முன்னறிவிப்புகளாக மட்டும் இன்றைய வாசகங்களை நாம் பார்க்கக்கூடாது. மாறாக அவர்களை பெற்றெடுக்க இருக்கின்ற பெற்றோர்கள் எந்த அளவிற்கு தங்களையே தயாரித்து கொள்ள வேண்டும் என்கின்ற குறிப்பும் அங்கு கொடுக்கப்படுகின்றது. இதோ நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய், ஆகவே நீ திராட்சை ரசமோ மதுபானமோ அருந்தாதே, தீட்டான எதையும் உண்ணாதே, ஏனெனில் பையன் பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை கடவுளுக்கென நாசீராக இருப்பான் என்று சிம்சோனின் தாயிடம் சொல்லப்பட்டது. சக்கரியாவும் எலிசபெத்தும் ஓரளவு தயார் நிலையிலேயே தங்களது வாழ்வை அமைத்து கொண்டனர் என்கிற குறிப்பு நற்செய்தியில் காண கிடைக்கிறது. அவர்கள் இருவரும் கடவுள் பார்வையில் நேர்மையானவர்களாக விளங்கினார்கள். ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாக நடந்து வந்தார்கள் என்று லூக்கா எழுதுகின்றார். ஒரு குழந்தை தாயினுடைய கருவில் உருவானது முதல் எவ்வாறு பெற்றோரின், முக்கியமாக தாயின் எண்ணங்களும் உணர்வுகளும் பழக்க வழக்கங்களும் அக்குழந்தையை நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் பாதிக்கின்றன என்பதை இன்றைய உளவியல் மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. எனவே பிறக்க இருக்கின்ற குழந்தைகள் மிகச் சரியானவர்களாகவும் தனித்தன்மை வாய்ந்தவர்களாகவும் இருக்கும் பொருட்டு கடவுள் தன் தூதர்களை அனுப்பி அவர்களது பெற்றோர்களை தயாரிக்கின்றார். தாயின் கருவில் இருக்கின்ற பொழுது மட்டுமல்ல, பிறந்த பின்பு கூட பெற்றோர்களது எண்ணங்களும் செயல்பாடுகளும் குழந்தைகளை பாதிக்கின்றன என்பதை உணர்ந்து பெற்றோர்கள் கவனமாக இருப்பது அவசியம்.
அன்புக்குரியவர்களே, குழந்தைகளின் தனித்தன்மையை கெடுப்பதில் பெற்றோருடைய பங்கு மட்டுமல்ல, சமூகத்தின் பங்கும் இருக்கின்றது. தனித்தன்மையோடும் கடவுள் வழங்குகிற நோக்கத்தோடும் பிறக்கின்ற குழந்தைகளை சமூகம் காலப்போக்கில் பிரதிகளாக மாற்றிவிடுகிறது. நீ தனித்தன்மையாக பிறந்தாய், பிரதியாக மாறிவிடாதே என்றொரு ஆங்கில பழமொழி உண்டு. You were born original, don't become a copy. Kavikko Abdul Rahman தனது ஆலாபனை என்கிற புத்தகத்தில் கீழ்கண்ட கவிதையை எழுதுகின்றார். நீ பிறந்தவுடன் தொடங்கிவிடுகிறது நீ யார் மாதிரி இருக்கிறாய் என்ற பிரச்சனை. அப்பா மாதிரியோ அம்மா மாதிரியோ குறைந்தபட்சம் தாத்தா மாதிரியோ நீ இருந்தாக வேண்டும். இங்கே நீ நீயாக இருப்பதை யாரும் விரும்புவதில்லை. நீ யார் மாதிரியாவது தான் இருந்தாக வேண்டும். சமூகத்திற்கு தேவை பிரதிகள். ஏனெனில் பிரதிகள் தொந்தரவாக இருப்பதில்லை, வழக்கமானதை குலைப்பதில்லை. நீ வளர்கின்ற பொழுது உலகம் விரும்பும் மாதிரிகள் உனக்கு காட்டப்படுகின்றன. நீயும் உன்னை கவரும் ஒரு மாதிரியை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறாய். பிறகு உன் சுயத்தை உருக்கி அந்த வார்ப்படத்தில் ஊற்றிக்கொள்கிறாய். இப்படியாகத்தான் நீ தற்கொலை செய்து கொள்ள மூளைச்சலவை செய்யப்படுகிறாய். நீயும் அளிக்கப்பட்ட நஞ்சின் சுவையில் மயங்கி குடிக்கிறாய். உன் சுயம் செத்துப்போகிறது. பிறகு நீயே பாடையாகி உன் பிணத்தை நீயே சுமந்து திரிகிறாய். உன் சுயத்திடம் என்னென்ன செல்வங்கள் புதைந்திருந்தனவோ. மலரும் போது உன் நறுமணத்தோடு வந்த நீ உன் மாதிரியின் வாசனையை உன் மீது பூசிக்கொள்கிறாய். அதனால் உனக்கென பாதை இல்லை, பயணம் இல்லை, ஊரும் இல்லை. நீ உனக்குள்ளேயே காணாமல் போகிறாய். இதில் பெரிய சோகம், காணாமல் போனவர்கள் பகுதியில் உன்னை பற்றி விளம்பரமும் செய்ய முடியாது. ஏனென்றால் காணாமல் போனது யார் என்று சொல்ல முடிவதில்லை. மன்றாடுவோமாக. இறைவா, எங்களது தனித்தன்மையை கண்டுகொள்ளவும் அதன் பின்னணியில் எங்களையும் எங்களை சுற்றியிருக்கிற சமூகத்தையும் உயர்த்தவும் எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே.
எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா. அழியாமல் அணைத்து கொண்டீர், களையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே.
அழியாமல் அணைத்து கொண்டீர், களையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படி உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல.
வேறு ஆசையே இல்ல, வேறு ஆசையே இல்ல.